ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி இனி வரும் காலங்களில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்ன தான் காவேரியும் விஜயும் கீரியும் பாம்பு மாதிரி சண்டை போட்டுக்கிட்டாலும் ஆனால் மனசுக்குள்ளே ரெண்டு பேருமே நல்லா லவ் பண்ணி என்ஜாய் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஆனால் சீக்கிரமே வெளியில் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க காதலை சீக்கிரம் சொல்லிவிடுங்க விஜய் காவேரி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா விஜய் என்ன பண்ணுறாங்க, காரில் ஆஃபீஸுக்கு போகிறாங்க. காவேரி என்ன பண்ணுறாங்க, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குன்னு வீட்டிலே இருந்துடுறாங்க. நீ இரு காவேரி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ வேணா போயிட்டு அக்கா தங்கச்சியை போய் பார்த்துக்க ஏன் அப்படிங்கிறாங்க. இல்லை அம்மா பாட்டியெல்லாம் பார்த்துக்குவாங்க, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குன்னு வீட்டில் படுத்துடுறாங்க. ஏன்னா யமுனா கூட்டியாந்து வந்து நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்தாங்க இல்லையா ஆஸ்பத்திரியில், அதனால அவங்க வந்து வீட்டில் இருக்கிறேன்றாங்க. இங்கே வந்து விஜய் வந்து நான் ஆஃபீஸுக்கு போகிறேன் அப்படின்னு கிளம்பி போகிறாங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு ஆள் வந்து நிப்பாட்டுறாங்க. அது யாரும் இல்லைங்க, நிவின் தாங்க. பார்த்தா இவன் ஏன் இப்படி வந்து க வண்டியை நிப்பாட்டுறான், ஐயோ என்ன சொல்ல போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்துட்டு வாராரு. வண்டியை நிப்பாட்டிட்டு என்ன ப்ரோ அப்படிங்கிறாங்க. ப்ரோ உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன ப்ரோ என்ன விஷயம் அப்படிங்கல. ஐயோ கான்ட்ராக்டை பற்றி கேட்க போகிறேன்னா, காவேரி பற்றி கேட்க போகிறேன்னா, கடவுளே காவேரி பற்றி மட்டும் கேட்கக்கூடாது, வேறு என்ன வேணாலும் கேளு அப்படின்னு நினைக்கிறாங்க விஜய். ஆனால் அவன் கேட்க வந்ததே காவேரியை பற்றி தான். அதுக்கப்புறமா மெல்ல ஆரம்பிக்கிறாங்க. ப்ரோ நீங்கள் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் முடிய போகுது இல்லையா? ஆமாம், அந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சிட்டுனா காவேரி அனுப்பிடுவீங்களா அப்படிங்கல. என்ன நிவின் சொல்கிறீங்க, என்ன ப்ரோ சொல்கிறீங்க அப்படிங்கிறாரு. இல்லை ப்ரோ நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா பாவம் காவேரி வாழ்க்கை தான் என்ன ஆக போகுதுன்னு தெரியலை. என்னப்பா என்ன ப்ரோ சொல்கிறீங்க? ஆமாம் நீங்கள் என்ன எனக்கும் உங்களுக்கும் தெரிஞ்ச ரகசியம் காவேரிக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறாரு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு பயங்கரமாக அதிர்ச்சியோடு கேட்குறாங்க. ஆமாம் எப்படி தெரிஞ்சிச்சு? நான் தான் சொல்லிட்டேன். ஏன் ப்ரோ சொன்னீங்க அப்படின்னு கத்துறாங்க. இல்லை ஒரு பிரச்சனை, சின்ன பிரச்சனை, அதனால தான் சொல்ல வேண்டியதாயிருச்சு. என்ன பிரச்சனை இருந்தாலும் இப்படியா சொல்கிறது? ஐயோ அப்புறம் காவேரி என்ன சொன்னா? நான் கான்ட்ராக்ட் கல்யாணங்கிறத சொன்ன கையோட காவேரி அப்படியே இடிஞ்சு போய் உக்காந்துட்டா. அப்படியே பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டா. என்னை வாழ்க்கையை நிர்ணயிக்கிறதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் யார்? நான் என்ன பொம்மையா? நீங்கள் யார் என்ன ஏற்றுக்கிற நினைக்கிறது? உங்களுக்கு வெக்கமா இல்லையா அப்படி இப்படின்னு கத்திப்பிட்டா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அவள் காவேரி பேசுனதெல்லாம் பார்க்கையில அவள் மனசில் சுத்தமாக நான் இல்லைங்கிறது தெரிஞ்சிருச்சு ப்ரோ. அவள் மனசு முழுக்க நீங்கள் தான் இருக்குங்கிறது தெரிஞ்சிருச்சு. என்ன ப்ரோ சொல்கிறீங்க? ஆமாம் என் விஜய் தான் எனக்கு, அவர் தான் என் புருஷன். இந்த தாலி அவர் கட்டினது, என் உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த தாலியை நான் கழட்ட மாட்டேன், அவரோட தான் இருப்பேன். அவரே என்னை போக சொன்னாலும் அவரை மட்டும்தான் நினச்சிட்டு என் வீட்டில் இருப்பேன்னு சொல்லி பயங்கரமாக என்னை எடுத்தெறிஞ்சு பேசிட்டா ப்ரோ. ஆனால் நீங்கள் என்ன அவளை விரட்டிடுவேன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. இன்னும் ஒரு மாதம் கூட இல்லை, அவளை துரத்திட்டு அவள் வாழ்க்கை போக போகுது, என்னையும் ஏற்றுக்க மாட்டேன்ட்டா. இப்போ என்ன ப்ரோ சொல்ல பண்ணுறீங்க, என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் ரெண்டு பேரும் வாழ்ந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நிவின் சொல்ல சொல்ல அப்படியே சும்மா பயப்புள்ள விஜய் என்ன பண்ணுறாங்க, வானத்துக்கு பறக்கிறாருங்க. அப்படியே ரெக்கை இல்லாமலே பறந்து போகிறாரு தேவதைகள் மாதிரி, வானுலக தேவதை மாதிரி. பார்த்தீங்கன்னா என் காவேரி மனசில் நான் தான் இருக்கேனா சொல்லிட்டாளா, அவள் சொல்லிட்டாளே ஒரு காதலை அப்படின்னு சொல்லி பறக்குறாங்க. அப்படியே சிறகடிச்சு. நிவின் அப்படி பார்த்துட்டு என்ன ப்ரோ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் பாட்டுக்கு மேலே பார்க்குறீங்க? இல்லை நிவின் எனக்கு எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, நீங்கள் வந்து அனுப்பிடுவீங்களா காவேரியை, பாவம் இல்லையா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் அனுப்பலையா, நான் ஏன் அனுப்ப போகிறேன் அப்படின்னு விஜய் மனசில் நினச்சிக்கிறாரு. அதுக்கப்புறமா நிவின் எவ்வளோ கெஞ்சி கேட்குறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் ப்ரோ, பாவம் காவேரி அவள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா அப்படிங்கல. யோ காவேரி மாதிரி ஒரு பொண்ணு கூட ஒரு வாரம் பழகுனாலே பெரிய மனசு வராது, நான் ஒரு வருஷம் ப வளர்ந்துட்டேன் பழகிட்டேன் வாழ்ந்துட்டேன், இனிமேல் நான் அவளை எப்படி வா விட்டுட்டு இருப்பேன், அதனால தான் நீ விட முடியாமல் தவிக்கிறியோ துடிக்கிறியோ அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறது ப்ரோ, அவங்க காவேரி மனசில் நான் மட்டும் தானே இருக்கேன், நீங்கள் இல்லையே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சாரி ப்ரோ, நான் வந்து உங்களை மறைச்சதை வந்து தெரிவிக்கணும்னு தான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இனிமேல் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருங்க அப்படிங்கிறாங்க. காவேரி நான் கண்டிப்பாக நான் அனுப்ப போகிறது இல்லை அப்படின்னு சொன்ன உடனே என்ன ப்ரோ சொல்கிறீங்க? ஆமாப்பா என் மனசு முழுக்க காவேரி தான் இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே நிவின் அப்படியே ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் சந்தோஷமாக பரவாயில்லைங்க, காவேரி வாழ்க்கை வீணாக போயிடக்கூடாதுங்கிறக்காகத்தான் அந்த ஒரு நினப்புக்காகத்தான் நான் இந்த ஊரில் இருந்தேன், அவள் என்ன ஆகுவாளோ அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் அவளை சந்தோஷமாக வச்சுக்குவீங்கன்னா எனக்கு அதை விட பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்லை, காவேரி நல்லா இருக்கணும் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. பெருந்தன்மையாக அவ்வளோ சூப்பராக அழகாக நிவின் சொல்கிறாங்க. பெருந்தன்மைன்னு சொல்ல முடியாது, நல்ல பக்குவமான மனசுன்னு சொல்லணும். அப்படியே விஜய் என்ன பண்ணுறாங்க, நான் பண்ணது தப்பு தான் ப்ரோ, நான் உங்ககிட்ட தெரியாமல் அன்றைக்கி சொல்லிட்டேன், ஆனால் இப்போ அவள் மனசு முழுக்க நான் இருக்கேன், என் மனசு முழுக்க காவேரி தான் இருக்கா, எனக்கு சந்தோஷமாக இருக்குது, இந்த சந்தோஷத்தை நான் செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. சரிங்க ப்ரோ பார்த்துக்கோங்க, காவேரி பத்திரமா பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே விஜய்க்கு குசி தாங்கலை, காரில் ஏறி உட்கார்றாரு. அப்படியே காரை வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறாரு, அப்படியே ஆஃப் பண்ணிடுறாரு. என்னாச்சு விஜய், டேய் உனக்கு என்னடா ஆச்சு அப்படின்னு தனக்கு தானே கேட்டுக்கிறாங்க. இப்போ இருக்கிற நீ சந்தோஷத்துக்கு வண்டி எடுத்தேன்னா எங்கேயாவது சந்தோஷத்தில் மோதிடுவடா, கொஞ்ச நேரம் அமைதியாக இரு, கூல் கூல் கூல், அவள் எங்கேயும் போகல, கிணத்து தண்ணி உன் கூட தான் இருக்கிறா, நீ பாட்டுக்கு எப்போ வேணாலும் மோண்டு குடிக்கலாம், நீ பொறுமையாக இரு விஜய் அப்படின்னு தன்னை தானே சொல்லிக்கிறாங்க. அப்படியே காம் டவுன் காம் டவுன் சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்க்குறாரு, என்ன பண்ணலாம், கார் எடுப்போமா, நம்ம ஆஃபீஸுக்கெலாம் போகலப்பா அப்படின்னு சொல்லி வண்டியை விட்றாரு. நேராக வேகமாக வேகமாக வண்டி வந்து காம்பவுண்டுக்குள்ள வந்து நிற்கிது. தாத்தா என்ன விஜய் வண்டி வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்க வராங்க. வந்த கையோட என்னடா அப்படிங்கல, இல்லை தாத்தா முக்கியமானதை வச்சுட்டு போயிட்டேன் அப்படிங்கிறாங்க. வேகமாக சரிப்பா அப்படின்ட்டு உங்க கீழே இருந்துக்கிறாங்க. வேக வேகமாக ஓடுறாரு. பார்த்தீங்கன்னா உள்ளுக்க போகிறாங்க, காவேரி தேடுறாங்க. எங்கே காவேரி காவேரி அப்படின்னா பாத்ரூமில் இருக்காங்க. காவேரி சீக்கிரவா சீக்கிரவா, என்ன ஆச்சு வா பாஸ் அப்படிங்கிறாங்க. ஐயோ சீக்கிரவா காவேரி, என்னால் தாங்க முடியலை, உங்களுக்கு அவசரம்னா கீழே இருக்க பாத்ரூமில் போங்க. அடிப்பாவி, நான் அதுக்கு சொல்லலை, சீக்கிரம் வாமா உன்ட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறாங்க விஜய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் தன்னோட காதலை அப்படியே வெளியில் வந்தோன்னு அலேக்கா காவேரிட்ட சொல்கிறாங்களா இல்லை சஸ்பென்ஸ் வச்சு என்னென்ன பண்ணி சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லி ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.